Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லாவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நாம ஒரு new house warming function video தான் பார்க்க போறீங்க. இது யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா என்னோட சிஸ்டரோட ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் தான் இது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி கோவிலுக்கு கூட்டிட்டு போவாங்க. கோவிலுக்கு கூட்டிட்டு போய் அஞ்சு வகையான பொருட்கள், அதுக்கப்புறம் சாமி படம், தண்ணீர் இதெல்லாம் வந்து அங்க இருந்து கோவில்ல இருந்து வச்சு அங்க சுவாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வீட்டை நோக்கி எடுத்துட்டு வருவாங்க. என்னென்ன கொண்டு வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா அரிசி, பருப்பு, சர்க்கரை, உப்பு, புளி இதை கொண்டு வருவாங்க. இது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடம் முழுக்க தண்ணி கொண்டு வருவாங்க. அப்புறம் சாமி படம், அந்த வயிற்றுல வைக்கக்கூடிய சுவாமி படமும், அதுக்கப்புறம் விளக்கு கொண்டு வருவாங்க. இதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு அங்க வாசல்ல நிக்கணும். கோ பூஜை வந்து ஐயர் பண்ணுவாரு. அந்த கோ பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அதை ஒரு வாட்டி மூணு வாட்டி நம்ம சுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள வரா மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பேர் வந்து எடுத்துட்டு வருவாங்க இந்த மாதிரி. அது வந்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அஞ்சு பேரா இருக்கலாம், இல்ல நமக்கு நெருங்கின சொந்த அஞ்சு பேரா கூட இருக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா என் தங்கச்சியோட மாமியார், மாமனார், என் தங்கச்சி, தங்கச்சி ஹஸ்பண்ட், அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தவங்க இருந்தாங்க அதுல. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்த உடனே ஹோமத்துக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த போட்டோஸ் மற்ற ஐட்டம் கொண்டு வந்ததுன்னா அந்த வரிசையா வைக்க சொல்லிடுவாங்க. இந்த ஹோமத்துல உட்கார்றதுக்கு முன்னாடி ஆஹ் வீடு கிரகப்பிரவேசம் பண்றாங்க அப்படின்னும் போது இப்போ எங்களோட வீட்டுல இருந்து என்னோட சிஸ்டருக்கு என் பிரதர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவளுக்கு புடவையும் அவ ஹஸ்பண்டுக்கு வேஷ்டி சட்டையும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அவங்க மாமியார் வீட்டுல இருந்தும் அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் ட்ரெஸ் வந்து அவங்க எடுத்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் போய் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து தான் வந்து ஹோமத்துல உட்காந்து கண்டினியூ பண்ணோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கணபதி ஹோமம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கும்பம் மாதிரி ரெடி பண்ணி அதுக்கும் சேர்த்து பூஜை பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலா நான் போகும்போது பாதி வந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா இது வந்து ரொம்ப ஏர்லி மார்னிங் ஆன வீடு கிரகப்பிரவேசம், அதனாலதான் ஒரு நாலு மணிக்கெல்லாம் இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பூரண கும்பம்னு ஒண்ணு ஐயர் கொடுத்திருந்தாரு. இதை வந்து நீங்க ஃபேமிலியோட சேர்ந்து அந்த அக்னிக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க பாக்குறீங்க.
புஷ்பான் சமர்ப்பயாமி. எல்லாத்துக்கும் போட்டுக்கோங்க சார். ஓம் பூர்பவ சுவஹ அவாஹிதாப்ய சர்வாभ्यो தேவதாभ्यो நமः. நாரிகேல கண்டத்வயம் கதலீ பதாம்பலம் கேஷ்பீரம் திராட்சாபல விசேஷ ஃபலானி மகாநைவேத்யம் நிவேதயாமி.
கௌஷி, வெளியே உட்காந்துக்கிறியா? வெளியே உட்காந்துக்கிறியா? இங்கே உட்காந்துக்கிறியா?
சமஸ்த உபசாரா ததேகாமான் காமாயஸ்யம் சன் காமேஸ்வரோ வை ஸ்ரமணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஆவாஹிதாப்ய சர்வாभ्यो தேவதாभ्यो நமः. சர்வோபகாரார்த்தே ஆனந்தகர்பூர நீராஜனம் தரிசயாமி. வாங்கிக்கோங்க சார். ஒரு கூட்டம் மூணு வாட்டி சுத்தி ஆச்சமணி சர்ப்பயாமி ரக்ஷாம் தாரயாமி.
ஹாய் சொல்லுங்க.
பிரகிருஷ்டபலசித்தயே பிரதட்சிணம் கராமி தாம் பிரசீத பரமேஸ்வர. அந்யதா சரணம் நாஸ்தி त्वमेव சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரட்ச ரட்ச மகேஸ்வர. விஸ்வோ நாமரூபாभ्ய या தேவி சர்வமங்கள त्रयोस्तु पुंसां सर्वतः ஜெயமங்களம் மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமः. நவாஹிதாभ्यः சர்வாभ्यो தேவாभ्यो நமः. அநேக கோடி பிரதட்சிண பிரார்த்தனா நமஸ்காரான் சமர்ப்பயாமி. நேரா கலசத்துல போட்டுக்கோங்க சார். பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு கலசத்துல புஷ்பத்தை போட்டுட்டு கிழக்கு முகமா போய் நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. நாலு பேரும் இப்படியே போயிட்டு தனி மூலையில கீழே நின்னுக்கோங்க. சரியா?
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, அங்க விழுந்து கும்பிட்டுட்டு, ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கிச்சன் பக்கத்துல ஒரு மூடு சொன்னாரு. சாரி, எனக்கு அது சரியா தெரியல. இந்த டைரக்ஷன்ல இந்த இடத்துல வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அங்க இருக்கிற எல்லார் கையிலயும் நாலு பேர்கிட்ட நாலு குடத்தை கொடுத்து கூட கூட்டின்னு போனாரு மேல மாடிக்கு. இப்ப பாத்தீங்கன்னா மணி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து மேல இருந்து வந்து ஐயர் வந்து இந்த தண்ணி வந்து கொட்டினாரு கும்பத்துல இருந்து. அந்த தண்ணி வந்து உங்க மேல படணும், அதனால கொஞ்சம் முன்னாடி வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்க இந்த இதுல வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. மேல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி கொட்டுவாங்க, நீங்க கையெடுத்து கும்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த குடத்துல இருக்க தண்ணி நாலு டைரக்ஷன்லயும் தனித்தனியா கொண்டு போய் ஊத்திட்டு வந்திருந்தாங்க, அந்த மேல இருந்து கீழே கொட்டுற மாதிரி.
அந்த தண்ணி கொட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, திருப்பி அவர் வந்து அப்படியே வரக்கூடாது, நீங்க சுத்திட்டு முன் வாசல் வழியா தான் திருப்பி வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால முன் வாசல் வழியா அவங்க வந்துட்டு இருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, திருப்பி எல்லார்கிட்டயும் ஆசீர்வாதம் பண்ணணும், எல்லாரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லார் கையிலையும் அட்சதையை கொடுத்தாங்க. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, ஆசீர்வாதம் பண்றவங்க வாங்குறவங்களோட வயசு அதிகமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால நான் கொஞ்சம் பின்னாடி நின்னுட்டு பெரியவங்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணட்டும், அவங்க மாமியார் மாமனார்னு வெயிட் பண்ணிட்டு, அப்புறம் என் தங்கச்சியும் அவங்க ஹஸ்பண்டுக்கு மட்டும் நான் ஆசீர்வாதம் பண்ணேன். இது வந்து ஒரு ப்ரொசீஜர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. எப்பவுமே நம்ம ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னா அவங்க நம்மளை விட சின்னவங்களா தான் இருக்கணும், பெரியவங்களா இருக்கக்கூடாது. பெரியவங்களா இருக்கவங்கள நம்ம ஆசீர்வாதம் பண்றதுக்கு நமக்கு வயசும் கிடையாது, இதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
நமஸ்காரம் பண்ணுங்க. எழுத. ஓம் வாகர்த்தாவிவ சம்பிருத்தோ வாகர்த்த பிரதிபத்தயே ஜெகதः பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ அனயோ தம்பத்யோ ஆரோக்கிய திருடகாத்மகா சித்திரஸ்து வஜ்ரா சரீர பிராப்திரஸ்து நித்ய சுமங்கலி தீர்க்க சுமங்கலி சுஹாசினி பிராப்திரஸ்து மார்க்கண்டேய ஆயுः பிராப்திரஸ்து சகல சௌபாகிய சித்திரஸ்து சர்வமங்கல பிராப்திரஸ்து. அப்படியே எழுந்துக்கோங்க சார். எழுந்துட்டு மணப்பலகையில உட்காந்துக்கோங்க. நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, நீங்க பக்கத்துல உட்காந்துக்கோங்க சார். அம்மா ஒரு மூணு பேர் வாங்கம்மா, ஹாரதி எடுக்க மூணு பேர் வாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்கள அப்படியே உட்கார வச்சு அவங்களுக்கு ஆரத்தி எடுத்துட்டு ஐயர் வந்து இவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் நீங்க பாலை காய்ச்ச ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி பாலை காய்ச்ச ஆரம்பிக்க சொல்லிட்டாரு. அங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா அடுப்பு தாங்க, தட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இந்த பாத்திரத்துல பாலை காய்ச்ச வேண்டியதுதான். இங்க வந்து பாக்கெட் பால்லாம் இல்லைங்க, பசும்பாலே கிடைக்குமா. ஸோ அவ வாட்டர் பாட்டிலே ஒரு ஒரு லிட்டர் பசும்பால் வாங்கி வச்சிருந்தாங்க. ஸோ அதையே காய்ச்சிட்டாங்க. பால் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே பொங்கி வந்துச்சுங்க. ரொம்ப சுபிட்சமா இருப்பாங்க எப்பவுமே. ரொம்ப நல்லா பொங்கி வந்ததால ரொம்பவே சந்தோஷமா இருந்தது எல்லாருக்குமே.
இப்ப நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா, தம்பி வந்து பிறந்த வீட்டு வரிசை கொடுக்கறதுக்காக பழம்லாம் எடுத்துட்டு வந்திருந்தான். ஸோ அதை வைக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் இலை இல்லாம இருந்துச்சு. ஸோ இப்போ இலை கிடைச்சதுன்னு சொல்லிட்டு தட்டு இல்லை, அதனால சரி இலையிலே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி வந்து அடுக்கிட்டு இருக்கா, சித்தப்பா பொண்ணு. அதான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஃபுல்லா அடுக்கியாச்சு. இந்த பக்கம் இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது தம்பி கொண்டு வந்து வச்சது வரிசையா. எங்க பாட்டி பாத்தீங்கன்னா ஊர்ல இருந்து வராமே அப்படின்னு சொல்லிட்டு அதிரசம் முறுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா எங்க ஊர் சைடு வந்து இந்த அதிரசம் முறுக்குலாம் தனியாவே விற்கிறதுக்கு கடை இருக்கு. முக்காவாசி எல்லா விசேஷத்துலயும் இந்த அதிரசம் முறுக்கு கம்பல்சரி வந்துரும். ஸோ எங்க பாட்டி மறக்காம இதை வாங்கி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பொங்கின பாலை வந்து ஒரு கப்ல ஊத்தி அங்க சுவாமி படத்துக்கிட்ட வச்சு அதுக்கு தீபாராதனை காமிச்சிட்டு அப்புறம் அங்க இருக்கிற எல்லாருக்குமே பால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பால் காய்ச்சின வீட்டுல அது கொடுக்கணும் இல்லையா, அதனால எல்லாரும் அந்த பாலை குடிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா அந்த அஞ்சு கலசத்துல ஒரு கலசத்தை வந்து பாத்தீங்கன்னா அங்க வேலை செஞ்ச மேஸ்திரிக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி ஐயர் சொல்லிட்டு போயிருந்தாரு. அவருக்கு வந்து தனியா ட்ரெஸ் எடுத்து வச்சு இந்த கலசத்தோட வெத்தலை பாக்கு பழத்தோட பைசா வச்சு அவங்க கொடுத்தாங்க. அதான் இப்ப நீங்க பாக்குறீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பூசணிக்காய் வந்து சுத்தி போடணும். அது இவங்க நாலு பேருக்குமே நிக்க வச்சு சுத்திட்டு அதுக்கப்புறம் வீட்டை ஒரு சுத்து சுத்திட்டு கடைசியா கொண்டு போய் உடைச்சிருவாங்க வீட்டு வாசல் முன்னாடி. இதோட வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பால் காய்ச்சல் அப்புறம் இந்த வீடு கிரகப்பிரவேசத்துக்கு பண்ண வேண்டிய ஹோமம் எல்லாம் இதோட முடிஞ்சது. இதுக்கப்புறம் வாங்க நான் உங்களுக்கு வீட்டை சுத்தி காட்டுறேன். வாங்க வீட்டோட என்ட்ரன்ஸ்ல இருந்து நம்ம பார்க்கலாம். இது புது வீடு அப்படின்றதால இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் இருக்கு. மேல இன்னும் கொஞ்சம் சரியா கட்டி முடிக்கல. உள்ள மட்டும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க போவோம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸு. மேல வந்து ஒரு ஃப்ளோர் இருக்கும். கீழே வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் welcome பண்றாங்க. வாங்க போவோம், உள்ள போய் பார்ப்போம். இங்க வந்து என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா என் பாட்டி, என் தம்பி, தங்கச்சி, அப்புறம் எங்க வீட்டுக்காரு, அப்புறம் தங்கச்சி வீட்டுக்காரு இவங்க எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க இங்க என்ட்ரன்ஸ்ல. அப்படியே உங்க எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்றாங்க பாருங்க. இதுதான் வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ்ங்க. இதை கிராஸ் பண்ணி உள்ள போகலாம். உள்ள போன உடனே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாலு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா பின் கதவோட வாசல் இருக்கு. நீங்க நேரா பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா. இப்ப வாங்க இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூமை போய் பார்ப்போம். இதுதான் இதோட ஃபர்ஸ்ட் பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லயே வந்து பாத்தீங்கன்னா வித் அட்டாச் பாத்ரூம் இருக்கு. இப்போ நெக்ஸ்டா இருக்கக்கூடிய செகண்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க.
இதுதான் செகண்ட் பெட்ரூமு. இந்த பெட்ரூம்குள்ள போனோம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து அட்டாச் பாத்ரூம் ஒரு இருக்கு. இது வந்து இந்தியன் டாய்லெட்னா முன்னாடி பார்த்தது வெஸ்டர்ன் டாய்லெட்டு. அப்படியே அந்த ரூம்ல இருந்து நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னா இங்க பாருங்க, இதுதான் இந்த வீட்டோட கிச்சன். ரொம்பவும் அழகா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த வீட்டோட கிச்சன். நல்லா பெருசா ஸ்பேஷியஸா இருக்கு கிச்சன் ரொம்பவே. இந்த கிச்சன்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த பின்பக்க வாசல்ல இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நியூ ஹவுஸோட மாடி. இங்கேயும் மேல ஒரு ரூம் இருக்கு. இது வந்து இன்னும் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணல. ஆஹ் இன்னும் கொஞ்ச நாள் இதை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஆக்சுவலா முகூர்த்த நாள் நல்ல முகூர்த்த நாளா இருக்கு, இந்த மாசம் பண்ணணும் அப்படின்றதால இதை இப்ப சீக்கிரமா பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் இதை வந்து ஃபினிஷ் பண்ணோம். பட் ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஏன்னா சுத்தி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் காமா இருக்கும். இங்க இருந்து பாத்தீங்கன்னா பைபாஸ் கூட தெரியும் நல்லாவே. பட் ஆனா சவுண்ட் எதுவுமே உங்களுக்கு இங்க கேட்காது அந்த அளவுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா, பாய்.